ரிஷப ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களின் ஆரோக்கியம் மற்றும் செய்ய வேண்டிய பரிகாரங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து ரிஷப ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரோக்கியத்தின் பார்வையில் பார்த்தால் சாதகமாக இருக்கிறது எனலாம். இந்த ஆண்டு பெரிய அளவில் உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பில்லை. இக்குறிப்பாக மார்ச் மாதத்திற்கு பிறகு சனிலாப பெயர்ச்சி ஆவதால் ஏற்கனவே ஆரோக்கிய பிரச்சினைகளில் உள்ளவர்களுக்கு அந்த பிரச்சினை குறையும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை சனி நான்காம் வீட்டை பார்ப்பதால் இதயம் அல்லது மார்பு தொடர்பான பிரச்சினைகள் அதிகரிக்கும். இது போன்ற பிரச்சினை உள்ளவர்கள் இந்த வருடம் மார்ச் மாதம் வரை சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மார்க்கு பிறகு நாள்பட்ட மற்றும் நீர்க்கட்டி நோய்களை அகலும். என்றாலும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கேதுவின் தாக்கம் தொடங்கும். எனவே அந்த காலகட்டத்திலும் சிறிய முரண்பாடுகள் தொடரலாம். ஆனாலும் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் குறையும் என்பதால் நிம்மதி பெருமூச்சு விடலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருவின் அனுகூலம் இவர்களின் ஆரோக்கியத்தை மேலும் மேம்படுத்துவதற்கு உதவுவார். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தி முன்பை விட வலுவாக இருக்க செய்வார். இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்ப்போம். பசுவிற்கு உங்களால் முடிந்தளவில் பழம், கீரைகள் கொடுக்கலாம். சனி பெயர்ச்சி அல்லது குரு பெயர்ச்சி அல்லது ராகு கேது பெயர்ச்சி ஆகும் நாட்களில் கோவிலுக்கு சர்க்கரை தானமாக கொடுப்பது நல்லது. முடிந்தால் ஏதாவது வெள்ளியில் நகைகளை அணிந்து கொள்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிவபெருமானை வணங்குவது மற்றும் லலிதா சகஸ்ரநாமத்தை படிப்பது அல்லது கேட்பது உங்கள் ஆன்மீக பலத்தை அதிகரிக்க உதவும். கால பைரவர் அஷ்டகத்தை கடிப்பது அல்லது கேட்பது உங்களையே நீங்கள் நன்றாக உணர உதவும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். கடவுள் துணையுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ AstroTamil jai vyasa sriயின் வாழ்த்துக்கள். மேலும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.